வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 13வது பயிற்சி. நேற்று வந்து பேக் நெக் பார்த்தோம். பேக் நெக்கில் நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு டிசைனை வந்து நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஆல்ரெடி நான் போட்டு முடிச்சிருக்கேன் பாருங்கள். பேக் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. ஈஸியான ஒர்க்கு தான். புட்டாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பெரிய பீடு கொடுத்து சுற்றி வந்து கட் பீடு தான் கொடுத்துருக்கேன். ஒரு பார்டர் டிசைன் முடிஞ்சாச்சு. அடுத்து வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் வந்து கிளாத் வந்து நான் ஃப்ரேமை வந்து என்னென்னா மாட்டியிருக்கேன். ஃப்ரண்ட்டு பக்கம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கிளாத் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தையல் ஊசி இருக்கு இல்லையா, சாதாரண அந்த இது இருக்கு இல்லையா, ஊசி நூலில் வந்து நான் அந்த மாதிரி ஸ்டிச் போட்டு நல்லா டைட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மெத்தட்லையும் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் ஜாயின் பண்ணி பண்ணிக்கலாம். ரெண்டு மெத்தடில் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓயாமல் நம்ம வந்து மிஷினில் தையல் அடிச்சுட்டு நம்ம ஃப்ரேமில் மாட்டுறது கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மெத்தடுனா உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வந்து மாட்டணும். எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சு அப்படின்னா மாட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தையல் ஊசியில் இந்த மாதிரி ஸ்டிச்சு போட்டுக்கலாம். நல்லா டைட் பண்ணி நல்லா முடிச்சு போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா நல்லா டைட்டாக நிற்கும். கிளாத்தை நல்லா டைட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஆல்ரெடி இதே மாதிரி தான் நம்ம பேக்கில் என்ன டிசைன் போட்டிருக்கோமோ அதே தான் நான் வந்து ஃப்ரண்ட்டில் போட்டு முடிச்சிருக்கேன். 3 லைன் செயின் ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் ஒரு line sugar bead, 3 mm ரே பீடு ஒரு லைன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சுகர் பீடு பேக்கில் வந்து அந்த கர்வ் டிசைன் கட் பீடில் ஃபுல்லாக அந்த கர்வ் டிசைன் வந்து போட்டு முடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கர்வ், இந்த 2 கர்வ் போட்டு முடிச்சிட்டேன். அடுத்து இந்த கொடிக்கு மட்டும் அப்படியே நம்ம வரிசையாக போட்டுடலாம். ஏன்னா உங்களுக்கு ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 6.5 இன்ச்சு தான் இருக்குது. இப்போ வந்து ஒர்க் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுத்து ஸ்லீவுக்கு அட்டாச் பண்ணும்போது இதே மெத்தட் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து தையல் ஊசியில் இந்த மாதிரி நீங்கள் நூல் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நூல் கோர்த்து பண்ணலாம், அதாவது தச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மெத்தடில் ஏதாவது ஒரு மெத்தட் பண்ணலாம். ஆனால் இந்த மெத்தட் தான் எனக்கு ஈஸியாக இருக்குது. நம்ம வந்து த்ரெட்டில் வந்து நம்ம ஸ்டிச் போட்டு டைட் பண்ணி வைக்கிறது எனக்கு ஈஸியான மெத்தடாக இருக்குது. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ட்ரேசிங் எல்லாமே பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து டிசைனில் வந்து நம்ம ஸ்டிச் போடுறதெல்லாம் நம்ம வந்து அதுக்கப்புறம் ஃப்ரேமில் மாட்டிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து கட் பீடு அந்த கர்வ் டிசைனை ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கர்வ் டிசைன் வரேன். ஸ்ட்ரைட் லைனில் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு கட் பீடு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த கட் பீடை ஃபுல்லாக போட்டு முடிச்சிருங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம கட் பீடை தனியாக எடுத்து வச்சுருங்க. யூஸ் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அது வேணாம், இது அவ்வளோதான். இது கட் பீடு அதுக்கப்புறம் தேவைப்படாது. க்ராஸாக லாங் ஸ்டிச்சு ஒரு குட்டி ஸ்டிச்சு நல்லா நெருக்கமாக கொடுங்க.
இப்போ நம்ம கட் பீடு வந்து ஃபுல்லாக கொடுத்து முடிச்சாச்சு. அப்புறம் அந்த கட் பீடு எடுத்து வச்சுருங்க. அடுத்து த்ரெட் ஒர்க்கை ஃபுல்லாக முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் பீடு, கோதுமை பீடு இருக்குல்ல, அந்த பீடு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒர்க்கு ஈஸியாக முடிஞ்சிடும். டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். லாஸ்ட்டாக என்ன நாட் போட்டு முடிச்சிருங்க. அடுத்து இந்த லீஃபுக்கு இப்போ லீஃப் முடிச்சாச்சு. அதே மாதிரி இந்த லீஃபுக்கு இதே பார்டர் டிசைன் தான் பேக்குக்கு, ஸ்லீவுக்கு, ஃப்ரண்ட்டுக்கு சேமாக வரும். நாளைக்கு நான் ஸ்லீவு முடிச்சுட்டு ஸ்லீவு எப்படி வந்து இதே மாதிரி நம்ம அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாளைக்கு வந்து ஸ்லீவ் முடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இந்த ப்ளவுஸ் வந்து முடிஞ்சிடும். எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் ஜாயின் பண்ணணும். துணி பத்தாது அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து நூலில் இந்த மாதிரி நீங்கள் டைட் பண்ணி வச்சுக்கலாம். ஊசி நூல் எடுத்து நார்மல் தையல் ஊசியில் நீங்கள் இந்த மாதிரி நூல் கோர்த்துட்டு லாங்காக எடுத்துக்கோங்க. நான் ஸ்விங் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். நல்லா டைட் வச்சுக்கலாம். அடுத்து இந்த லீஃபு, அடுத்து வந்து ரைஸ் பீட் எடுத்துக்கலாம். இந்த ஒரு லீஃபுக்கு வரதுல இதே மாதிரி தான் ரெண்டு பக்கம் கொடுத்து அடுத்து சென்டரில் கொண்டு வாங்க.
இப்போ வந்து நான் ரைஸ் பீட் எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டேன். இப்போ அந்த அவுட்லைன் மட்டும் கொடுத்துக்கலாம். ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன், நம்பர் 13 நீல எடுத்திருக்கேன். இங்கே தான் லீஃப் முடித்தோம், அதனால் நீங்கள் அங்கேயே த்ரெட் இருக்குது. அப்படியே நீங்கள் சுற்றி செயின் ஸ்டிச் மட்டும் போட்டுருங்க ஒரு சிங்கிள் லைனில். குட்டி குட்டி ஸ்டிச்சஸாக கொடுங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். லாஸ்ட்டாக எண்டு not போட்டு முடிச்சிடலாம். அவ்வளோ. இந்த லீஃபுக்கு மட்டும் கொடுத்தாலே போதும் அவுட்லைனு. லாஸ்ட்டாக எண்டு not போட்டு முடிச்சிருங்க. அடுத்து இந்த ஒரே ஒரு இதுக்கு மட்டும் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. டிசைன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இந்த அவுட்லைன் மட்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னா front neck வந்து முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான், கீழே எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இப்போ புட்டாஸ் வைக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். அதில் ஆல்ரெடி 2 புட்டாஸ் வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு மேலே நம்ம வச்சுக்கலாம். நம்ம 23 நீடில் எடுத்துக்கோங்க. ஒரு ரவுண்டு பீடு, அதுக்கப்புறம் சுற்றி வந்து கட் பீடு தான் நான் கொடுக்குறேன். ரெண்டே ரெண்டு புட்டாஸ் மட்டும் கொடுத்தாலே போதும். ஃப்ரண்ட்டுக்கு ஒரே ஒரு ரவுண்டு பீடு எடுத்திருக்கேன். இல்லைன்னா ஸ்டோன் ஒட்டி கூட பண்ணலாம். ஸ்டிச் பண்ணும்போது ஒரு ஒரு பீடாக ஸ்டிச் பண்ணுங்கள். அவ்வளோதான், எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிடலாம். அப்படியே என்ன பண்ணுறீங்க, லூப் லாக் கொடுத்துருங்க. இந்த ஒரு லூப் இருக்கு இல்லையா, அந்த லூப்பை அப்படியே வந்து இந்த இதில் கொடுத்து அப்படியே லாக் போட்டு வச்சிட்டிங்கன்னா இன்னும் நல்லா நல்லா லாக்காக நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். புட்டாஸ் ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க. ஒரே ஒரு ரவுண்டு பீடு சுற்றி கட் பீடு கொடுத்துடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஒரு ஒரு பீடாக ஸ்டிச் பண்ணுங்கள். உள் கூடிய ஒரு ஸ்டிச்சு கொடுத்து வெளியில் வந்து எண்ணெய் நாட் போட்டு முடிங்க. 2 எண்ணெய் நாட் போட்டுருங்க. போட்டதோட அந்த லூப் இருக்கு இல்லையா, திருப்பி லூப் எடுத்துகிட்டு நீடில் தனியாக வச்சுருங்க. அந்த லூப்பை இந்த பீடுக்குள்ளே விட்டு மொத்தமாக விட்டுருங்க. இந்த மாதிரி லூப் லாக் ஆகிடும். இப்போ திருப்பி நம்ம முடிக்கும்போது எண்டு not போட்டுருங்க. அவ்வளோதான், எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. பேக்கு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டும் பேக்கும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து ஸ்லீவ், நாளைக்கு வந்து ஸ்லீவ் எப்படி போடுறது நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் ப்ளவுஸ்லாம் முடிச்சுட்டு கிளாத்தை விரித்து காட்டுறேன். ஓகே மேம், இதோட கிளாஸ் முடிச்சுக்கலாம். நீங்களும் போட்டு பாருங்கள். இதே டிசைனை செலக்ட் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இல்லை நீங்களாக ஒரு வேறு டிசைனை செலக்ட் பண்ணி ட்ரேஸ் பண்ணி உங்களோட க்ரியேட்டிவிட்டியாக பண்ணுங்கள். ஓகே மேம், நாளைக்கு பார்க்கலாம்.
Thank you.